இப்ப எதுக்குடா கார் ரேஸ் நடத்துற? நாங்களே எங்கள் சொந்த வீடுகளுக்குள்ளேயே நீச்சல் போட்டி தான் நடத்தி கொண்டிருக்கிறோம். நீ முதல்ல இந்த நீச்சல் போட்டியை முடித்து வை. கார் ரேஸ் எதுக்குன்னு அப்ப தெரியல. அதுக்கப்புறம் 4 நாள் கழிச்சு பார்த்தா ஒரு படம் வருது. நடிகை நிவேதா பேத்துராஜ் என்று ஒரு நடிகை இருக்கிறார். அவர் கார் ரேஸ் ஓட்டி கொண்டு காருக்குள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் புரிந்தது, என்னவா நீ பெரிய வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறாய், நீ மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய், நாங்கள் துடிக்கிற துடிப்பு உனக்கு ஏளன பொருளாய் இருக்கிறது. இந்த நிலை தொடராது, எழுதி வைத்துக் கொள். சரியான சாவுமணியை வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே திமுகவின் தலைமையில் அடிப்பார்கள் தமிழ்நாட்டு மக்கள். இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இப்பொழுது கூட சமீபத்திலே இவர் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து போனார். அவர் மறைஞ்சுன்னு எல்லாரும் என்ன சொன்னாங்க? கருப்பு கருணாநிதி மறைஞ்சிட்டாருன்னு எவனாவது ஒருத்தன் சொன்னானா? இன்றைக்கு ஒரு இளைஞர் அரசியலுக்கு வருகிறார். வந்தோன்னு என்ன சொல்லுவார்? நான் கருணாநிதியின் ஆட்சியை தரப்போகிறேன்னு சொல்லுவாரா? சொன்னா அதுக்கப்புறம் அரசியல் நடத்த முடியுமா? ஸ்டாலினே சொல்ல மாட்டார். அண்ணா மறைந்த போது அடுத்து முதலமைச்சர் யார் என்கிற கேள்வி வருகிறது. அந்த பட்டியலிலே எந்த இடத்திலும் கருணாநிதிக்கு இடமில்லை. கூட பழகிய நண்பனா போயிட்டாரே, இவரும் ஒரு அடித்தட்டு வர்க்கத்திலே இருந்து வந்தவர், நம்மை போல கஷ்டப்பட்டு வந்தவனாச்சே. கருணாநிதியை முதலமைச்சராக்க வேண்டும் என்று சொல்லி முயன்று அதை செய்தும் காட்டியவர் புரட்சி தலைவர் MGR. அதுதான் புரட்சி தலைவர் வாழ்க்கையில செஞ்ச ஒரே தப்பு. எந்த கருணாநிதி புரட்சி தலைவரை கட்சியை விட்டு வெளியேற்றினாரோ, புரட்சி தலைவர் உயிரோடு இருக்கிற கடைசி நொடி வரை அந்த கருணாநிதி மீண்டும் ஒரு முறை முதலமைச்சர் பதவியை நினைத்து பார்க்க முடியாதபடிக்கு தடுத்து நிறுத்தினார். இன்றைக்கு கருணாநிதியினுடைய மகன் முதலமைச்சராக இருக்கிறார். இந்த நாட்டிலே இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற ஆட்சியினுடைய லட்சணம் தொடர்ந்து இந்த 2-3 ஆண்டுகள் இன்றைக்கு ஆகிப்போச்சு. இவங்க வந்த பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு மோசமாக ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியுமோ அவ்வளவு மோசமாக நடத்துகிறார். திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏ வீட்டில் அவருடைய மகனும் மருமகளும் இருக்கிற வீட்டுல 17 வயது பிள்ளை, அவன் பேரும் கருணாநிதி தான். கருணாநிதியின் பேர் வச்சப்பவே இந்த சிக்கல் வருங்கிறது உண்டு. அந்த பிள்ளை தன்னுடைய கையை காட்டுகிறாள். அந்த கை முழுவதும் சிகரெட்டால் சூடு வைத்து எரிக்கப்பட்டிருக்கிறது. காகிதத்திலே நெருப்பை வைத்து அந்த காகித நெருப்பை வாய் பக்கத்திலே வைத்து வாயை, என்னடா மனுஷர்கள் நீங்க, மனித குலத்திலேயே சேர்க்க முடியாத உளவியல் நோயாளிகள். செய்தவன் யார்? இதே திமுக எம்எல்ஏவினுடைய மகன் மருமகள். 17 வயசு குழந்தையை இப்படி தீ வச்சு கொளுத்துறவன் அவன் எம்எல்ஏவா இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும், எந்த கொம்பனாக இருக்கட்டும், உள்ளே தூக்கி போடு என்கிற தைரியம் வந்திருக்க வேண்டாமா? 10 ரூபா டாஸ்மாக்ல, அந்த டாஸ்மாக்ல குடிக்க வர்றவங்கிட்ட 10 ரூபா வாங்கி வாங்கி பல கோடிக்கு அதிபதி ஆயிட்டாங்க. வீடு கட்டி இருக்கிறார். நான் மிரண்டே போயிட்டேன். நான் வர்ற கோயம்புத்தூர்ல இருந்து வர்ற வழியிலே தான் அந்த வீடு இருக்கிறது. ஒரு 10 கிலோமீட்டர் உள்ள போய் அந்த வீட்டை பார்த்துட்டே வந்தேன். அடே எங்க அப்பா, டேய் நாங்க பாடுபட்டு கட்டுன வீட்டுக்குள்ள எங்களால படுத்தூங்க முடியலடா. உன்னுடைய ஆட்சி நடக்கிற லட்சணம். நீ வீடு கட்டி இருக்கிறாய், அது எத்தனை ஏக்கர்னு எவனுக்கும் தெரியலடா. இனிமேல் அந்த வீட்டை சோதனை செய்ய வேண்டும் என்றால் காவல்துறை அதிகாரிகள் போய் செய்ய முடியாது, சேட்டலைட்ல தான் செய்யணும். அத்த பெரிய வீட்டை கட்டிக்கிறான். கட்டுனதோடு நின்றானா கூட சில அறிவிலிகளை வைத்துக் கொண்டான். என்னாச்சு? அதிகாரி சோதனை செய்ய வர்றாரு, எத்தனை கோடி பதுக்கி வச்சிருக்கான்னு பாக்குறதுக்கு.
அதிகாரி அடிக்கிறான், அதையே போஸ்ட் அடிச்சு ஒட்டுறான். சரி, அவன் தான் சொல்லுகிறான், அறிவில்லாமல் சொல்லுகிறான். இந்த நாட்டை ஆளுகிற முதலமைச்சருக்கு அறிவு வேண்டாமா? கைது செய்ய வந்தவனை பார்த்து இவர் வீடியோ போடுகிறார், யூடியூபரை போல. நான் அடித்தால் தாங்க மாட்டாய், தொட்டு பார் என்றான். அவன் கொண்டு போய் உள்ளே வைத்து விட்டான். அவர் இன்றைக்கும் அமைச்சராகவே இருக்கிறார். இப்படி ஒரு கேடுகட்ட அரசை இந்தியாவில் எங்காவது பார்த்திருக்கிறீர்களா? நாம் இங்கே சிரிக்கிறோம், ஆனால் என் அம்மாக்களுக்கு நான் சொல்றேன், நாடே நம்மை பார்த்து சிரிக்கிறது. ஏ, கருப்பு கொடியை பார்க்க மாட்டாரடா, அவர் மேல ஹெலிகாப்டர்ல போறான். உடனே விஞ்ஞானி கருப்பு பலூன் விட்டான். ஹெலிகாப்டர் போகையில மோடி பார்க்கணுமா? இன்னைக்கு என்ன செய்யறான்? வெள்ளை குடையோடு போய் வரவேற்கிறான். மஞ்சள் நிறத்திலே முரசொலியிலே விளம்பரம் போட்டு வருக வருக என்று கால் பிடிக்கிறான். நீங்கள் கருணாநிதி இருக்கிறார், கருணாநிதி அவருடைய பிறந்த நாள் வந்தால் திமுக காரனும் கொண்டாடுகிறான். ஒரே வித்தியாசம் என்னன்னா, நாம கொண்டாடுகிற போது நலத்திட்ட உதவிகள் கொடுத்து கொண்டாடுவோம், அவன் கொண்டாடுகிற போது வாங்கி கொண்டாடுவான். அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனால் அவனும் கொண்டாடுகிறான். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன், தமிழ்நாட்டின் எல்லையை தாண்டி வெளியே போய்விட்டால் கருணாநிதியினுடைய பிறந்த நாளையோ மறைந்த நாளையோ நினைத்து பார்க்க கூட ஆள் இல்லை. ஆனால் ஆண்டவன் அருளினான் வாய்ப்பு கிடைத்த காரணத்தால் சில காலம் ஐரோப்பாவிலே இருக்கிற வாய்ப்பு பெற்றவன் நான். ஐரோப்பாவிலே பல நாடுகளுக்கு சுற்றி திரிந்த போது ஈழத் தமிழர்களினுடைய வீடுகளிலே தங்கியிருந்த காலங்களிலே நான் பார்த்திருக்கிறேன். ஈழத் தமிழர்களினுடைய வீடுகளில் தமிழ்நாட்டிலே இருந்து ஒரு தலைவரினுடைய படம் இருக்கிறது என்று சொன்னால் அது புரட்சி தலைவர் MGR அவர்களுடைய படம் மட்டும்தான். எனவே அவர் இங்கு மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் நினைக்கப்படவில்லை. 107வது பிறந்த நாள் உலகம் முழுவதும் வாழுகிற தமிழன் அன்போடு நன்றி சொல்லி அந்த தலைவனை நினைத்து பார்க்கிறான். இப்பொழுது கூட சமீபத்திலே இவர் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து போனார். அவர் மறைஞ்சுன்னு எல்லாரும் என்ன சொன்னாங்க? கருப்பு கருணாநிதி மறைஞ்சிட்டாருன்னு எவனாவது ஒருத்தன் சொன்னானா? தமிழ்நாட்டுல ஒருத்தர் சொன்னாங்களா? எம்ஜிஆரை போல அவர்ல பாதிங்க இவரு என்று சொன்னார். இன்றைக்கு ஒரு இளைஞர் அரசியலுக்கு வருகிறார். வந்தோன்னு என்ன சொல்லுவார்? நான் கருணாநிதியின் ஆட்சியை தரப்போகிறேன்னு சொல்லுவாரா? சொன்னா அதுக்கப்புறம் அரசியல் நடத்த முடியுமா? ஸ்டாலினே சொல்ல மாட்டார். புதிதாக அரசியலுக்கு வருகிறவரும் என்ன தெரியுமா சொல்லுவார்? எம்ஜிஆரின் ஆட்சியை தருவோம், எம்ஜிஆர் போல அரசியல் செய்வோம் என்று சொல்லுவார். எப்படி இது வாய்ப்பு? எப்படி ஒரு மனிதன் இப்படி மனதிற்குள்ளே இருந்து மனிதனை நேசிக்கிற உணர்ச்சி எந்த தலைவனுக்கு வருகிறதோ அந்த தலைவன் வரலாற்றிலே நிற்கிறார். 1969 அண்ணா மறைந்து போய்விட்டார். அண்ணா மறைந்த போது அடுத்து முதலமைச்சர் யார் என்கிற கேள்வி வருகிறது. அடுத்த முதலமைச்சர் யார் என்கிற கேள்வி வருகிற போது அந்த பட்டியலிலே எந்த இடத்திலும் கருணாநிதிக்கு இடமில்லை. ஆனால் கூட பழகிய நண்பனா போயிட்டாரே, இவரும் ஒரு அடித்தட்டு வர்க்கத்திலே இருந்து வந்தவர், நம்மை போல கஷ்டப்பட்டு வந்தவனாச்சே, நம்முடைய நண்பன் ஒருவனுக்கு இந்த இடம் கிடைக்கட்டும் என்று சொல்லி கருணாநிதியை முதலமைச்சராக்க வேண்டும் என்று சொல்லி முயன்று அதை செய்தும் காட்டியவர் புரட்சி தலைவர் MGR. இதை நான் சொல்லவில்லை, நான் சொன்னால் திமுக காரன் சங்கடப்படுவான். இதை சொன்னதே கருணாநிதி தான்.
என் வீட்டிலே என்னுடைய மனைவி கூட நான் முதலமைச்சர் என்று நம்பவில்லை, ஆனால் அதை புரட்சி தலைவர் உருவாக்கி கொடுத்தார் என்பதை கருணாநிதியே அவருடைய வரலாற்றிலே சொன்னார். புரட்சி தலைவர் அந்த நிலையை நடத்தி காட்டினார். அதுதான் புரட்சி தலைவர் வாழ்க்கையில செஞ்ச ஒரே தப்பு. அதுக்கான அந்த தப்புக்கான தண்டனை தான் ஒரு நச்சு நாகத்தை வளர்த்து விட்டால் என்ன ஆகும் என்பதை காட்டுங்கிற வகையிலே புரட்சி தலைவரே கட்சி விட்டு வெளியேற்றினார். நான் உங்களுக்கு சொல்றேன் அன்பு சொந்தங்களே, புரட்சி தலைவரை கட்சியை விட்டு வெளியேற்றுகிற போது கருணாநிதி நினைத்தார், ஒரு சினிமாக்காரர், இந்த சினிமாக்காரர் நம்ம என்ன செய்துவிட முடியும் என்று நினைத்தார். வெளியேற்றப்பட்டு ஒரே வாரத்திலே ஒரு புரட்சிகரமான அரசியல் இயக்கத்தை தொடங்கினார். அந்த இயக்கம் தான் இன்றைக்கும் அவரை நினைவு கொண்டு கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவர் கட்சி தொடங்கியது மட்டுமல்ல, எந்த கருணாநிதி புரட்சி தலைவரை கட்சியை விட்டு வெளியேற்றினாரோ, புரட்சி தலைவர் உயிரோடு இருக்கிற கடைசி நொடி வரை அந்த கருணாநிதி மீண்டும் ஒரு முறை முதலமைச்சர் பதவியை நினைத்து பார்க்க முடியாதபடிக்கு தடுத்து நிறுத்தினார். அவர் மட்டுமா நிறுத்தினார்? புரட்சி தலைவரின் அரசியல் வாரிசாய் வந்த உலகத்தில் எந்த தலைவனும் கண்டிராத அளவில், எந்த நாட்டு மக்களும் பார்த்திராத அளவில் மாபெரும் தலைவியாக உருவெடுத்து நின்ற புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கருணாநிதியினுடைய ஆயுள் முடிகிற வரை, கடைசி நொடி வரைக்கும் அந்த முதலமைச்சர் பதவியை தொட்டு பார்க்க முடியாதபடி தடுத்து நிறுத்தி வென்று காட்டினார். அது கருணாநிதி செய்த தவறுக்கு அவருக்கு நாம் கொடுத்த தண்டனை. அன்பான சொந்தங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இந்த மனிதரை நாம் நினைந்து பார்க்க வேண்டும். இவரை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். புரட்சி தலைவர் MGR என்று ஏன் பேசப்படுகிறார்கள் என்பதை நாம் சொல்ல வேண்டும். அவர்களை நினைப்பதன் மூலமாக நம்முடைய ஆன்மாவை நாம் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். புரட்சி தலைவரை இன்றைக்கு நாம் நினைக்கிறோம் என்றால் அது அவருக்கு ஏதாவது விஷயமா? ஒண்ணுமில்லையே. அவருக்காக அல்ல, நமக்காக நாம் அவரை நினைக்கிறோம். அந்த மாபெரும் மனிதரை தெய்வமாக வணங்குகிற மக்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மனிதரை நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கற்றுக் கொடுத்தோம்னா தான் அரசியல் இப்படி எல்லாம் இருந்திருக்காங்கன்னு தெரியும். இல்லைன்னா என்ன தெரியும்? இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதியை பார்த்து, இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்களை பார்த்து அந்த குழந்தைகள் இனி கற்றுக்கொள்ளும். இன்றைக்கு கருணாநிதியினுடைய மகன் முதலமைச்சராக இருக்கிறார். இந்த நாட்டிலே இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற ஆட்சியினுடைய லட்சணம் தொடர்ந்து இந்த 2-3 ஆண்டுகள் இன்றைக்கு ஆகிப்போச்சு. இவங்க வந்த பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு மோசமாக ஒரு அரசாங்கத்தை நடத்த முடியுமோ அவ்வளவு மோசமாக நடத்துகிறான். அன்பு சொந்தங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இப்படி ஒரு செய்தியை நீங்கள் என்றைக்காவது தமிழ்நாட்டில் கேள்விப்பட்டதுண்டா? இந்த 2 நாளா நடந்துட்டு இருக்கிற ஒரு செய்தி, திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ கருணாநிதினு ஒரு எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏ வீட்டுல அவருடைய மகனும் மருமகளும் இருக்கிற வீட்டுல 17 வயது பிள்ளை, ஒரு 12வது படிச்சுட்டு போன ஒரு பொன் குழந்தை 17 வயசு பிள்ளைய வீட்டு வேலைக்காரியாக நியமித்து அந்த பிள்ளையை சித்திரவதை பண்ணி இருக்கிறான். அந்த வீட்டுக்குள்ள நீங்க அந்த அம்மாக்கள் தாய்மார்கள் அதை தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கணும். அந்த பிள்ளை தன்னுடைய கையை காட்டுகிறாள். அந்த கை முழுவதும் சிகரெட்டால் சூடு வைத்து எரிக்கப்பட்டிருக்கிறது. காகிதத்திலே நெருப்பை வைத்து அந்த காகித நெருப்பை வாய் பக்கத்திலே வைத்து வாயை, என்னடா மனுஷர்கள் நீங்க, மனித குலத்திலேயே சேர்க்க முடியாத உளவியல் நோயாளிகள். செய்தவன் யார்? இதே திமுக எம்எல்ஏவினுடைய மகன் மருமகள். அந்த பிள்ளை தப்பித்து வந்திருக்கிறாள், வீட்டிலே இருந்து வெளியே வந்திருக்கிறாள். வெளியே வந்து செய்தியாளர்களிடம் போகிறாள். அந்த பிள்ளை அவளா தானா குடும்பத்துல அவங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கிறான். காவல் நிலையம் புகார் எடுத்துக்கொண்டதா? இவ்வளவு பெரிய சித்திரையை, அது பட்டியலினத்தை சேர்ந்த பெண் அந்த குழந்தை, உடன் நின்றிருக்க வேண்டியவன் யார்? இன்னைக்கு திமுகவோட கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் உடன் நின்றிருக்க வேண்டாமா? அந்த பிள்ளைக்கு உரிமை பெற்று கொடுத்திருக்க வேண்டாமா? எவனடா இந்த நாட்டுல, விடுதலை நாட்டுல 17 வயசு குழந்தையை இப்படி தீ வச்சு கொளுத்துருவேன், அவன் எம்எல்ஏவா இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும், எந்த கொம்பனாக இருக்கட்டும், உள்ளே தூக்கி போடு என்கிற தைரியம் வந்திருக்க வேண்டாமா? காவல் நிலையத்தில் வழக்கெடுக்கப்படவில்லை. நான் உங்களுக்கு சொல்றேன், அவன் பேரும் கருணாநிதி தான். கருணாநிதியின் பேர் வச்சப்பவே இந்த சிக்கல் வருங்கிறது உண்டு. நான் உங்களுக்கு இன்னொரு செய்தியை சொல்லுகிறேன் அன்பு சொந்தங்களே. இன்றைக்கு அந்த கருணாநிதி, அந்த எம்எல்ஏ கருணாநிதியினுடைய மருமகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் யார் தெரியுமா? நெஞ்சை நிமிர்த்தி பெருமிதத்தோடு சொல்லுங்கள். எவிடன்ஸ்ங்கிற ஒரு மனித உரிமை அமைப்பு தான் அதை வெளியே கொண்டு வர்றாங்க, அது உண்மை. ஆனால் இதை மக்கள் மயப்படுத்தி மீண்டும் மீண்டும் இதை பேசி இன்றைக்கு வழக்கு போடுகிற அளவுக்கு நிலையை கொண்டு வந்தது புரட்சி தமிழரினுடைய வழிகாட்டுதலில் நடந்து கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த பிள்ளைகள், இந்த இளைஞர்கள் தங்கள் கரங்களில் இருக்கிற அலைபேசிகள் மூலமாக மீண்டும் மீண்டும் இந்த செய்தியை கொண்டு வந்ததனுடைய விளைவு இன்றைக்கு திமுக எம்எல்ஏவினுடைய மருமகள் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதை விடமாட்டோம் என்பதை சொல்லுகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் தோழர்களும் கவனிக்கிறோம். இந்த மனநோயாளியை, அந்த பிழையை இவ்வளவு சித்திரவதை செய்த இந்த அயோக்கிய கும்பலுக்கு தண்டனை வாங்கி தருகிற வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓயாது, தொடர்ந்து பார்ப்போம். ஒருவன் ரெண்டு பேரா தொடர்ச்சியா இதே வேலை. எத்தனை மக்களை சித்திரவதை பண்றேன். எனக்கு முன்னாடி அண்ணன் பேசினாங்க, அமைச்சர் பூரா எங்க கிராம பாருங்க. ஒரு அமைச்சருங்க 10 ரூபா டாஸ்மாக்ல, அந்த டாஸ்மாக்ல குடிக்க வர்றவங்கிட்ட 10 ரூபா வாங்கி வாங்கி பல கோடி அதிபதி ஆயிட்டாங்க. வீடு கட்டியிருக்கிறார். நான் மிரண்டே போயிட்டேன். நான் வர்ற கோயம்புத்தூர்ல இருந்து வர்ற வழியிலே தான் அந்த வீடு இருக்கிறது. ஒரு 10 கிலோமீட்டர் உள்ள போய் அந்த வீட்டை பார்த்துட்டே வந்தேன் நான். அடே எங்க அப்பா, ஏய், மழை வந்துச்சுன்னா, சாதாரண மழை வந்துச்சுன்னா நாங்க பாடுபட்டு கட்டுன வீட்டுக்குள்ள எங்களால படுத்து தூங்க முடியலடா. உன்னுடைய ஆட்சி நடக்கிற லட்சணம். நீ வீடு கட்டி இருக்கிறாய், அது எத்தனை ஏக்கர்னு எவனுக்கும் தெரியலடா. இனிமேல் அந்த வீட்டை சோதனை செய்ய வேண்டும் என்றால் காவல்துறை அதிகாரிகள் போய் செய்ய முடியாது, சேட்டலைட்ல தான் செய்யணும். அத்த பெரிய வீட்டை கட்டிக்கிறான். கட்டுனதோடு நின்றானா, கூட சில அறிவிலிகளை வைத்துக் கொண்டான். என்னாச்சு? அதிகாரி சோதனை செய்ய வர்றாரு, எத்தனை கோடி பதுக்கி வச்சிருக்கான்னு பாக்குறதுக்கு அதிகாரி அடிக்கிறான். அடிச்சதோடு நின்னானா அதையே போஸ்ட் அடிச்சு ஒட்டுறான். ஏ என்னது இது, தாலா வில்லா, தொட்டு பார் என்றான். சரி, அவன் தான் சொல்லுகிறான், அறிவில்லாமல் சொல்லுகிறான். இந்த நாட்டை ஆளுகிற முதலமைச்சருக்கு அறிவு வேண்டாமா? கைது செய்ய வந்தவனை பார்த்து இவர் வீடியோ போடுகிறார், யூடியூபரை போல. நான் அடித்தால் தாங்க மாட்டாய், தொட்டு பார் என்றான். அவன் கொண்டு போய் உள்ளே வைத்து விட்டான். இப்பொழுது அவன் சொல்லுகிறான், முடிந்தால் நீ வந்து ஒரு முறை தொட்டு பார், உன்னுடைய ஆளை தொட்டு பார்க்க வேண்டும் என்றால் என்னிடம் கேட்டுட்டு தான் போக வேண்டும். உள்ளே போய்விட்டான். உள்ளே போனவனை அமைச்சர் பதவியிலே இருந்து நீக்கினாயா? இல்லை, அவர் இன்றைக்கும் அமைச்சராகவே இருக்கிறார். இப்படி ஒரு கேடுகட்ட அரசை இந்தியாவில் எங்காவது பார்த்திருக்கிறீர்களா? அம்மா, நான் உங்களை பார்த்து சாதாரணமா கேட்கிறேன், நிறைய படிக்க வேண்டியது இல்லை, சாதாரணமா நான் கேட்கிறேன். ஒரு நாட்டினுடைய மினிஸ்டர் உத்தரவு போட்டா ஒரு ஜெயிலுடைய ஜெயிலர் அதுக்கு கட்டுப்படணுமா இல்லையா? கட்டுப்படணும். ஏன்னா ஒரு மினிஸ்டர். ஒரு ஜெயிலுக்குள்ள ஒரு ஜெயிலர் உத்தரவு போட்டா அந்த ஜெயிலுக்குள்ள இருக்கிற கைதி கட்டுப்படணுமா இல்லையா? ஏன்னா அவர் ஜெயிலர். இப்ப அமைச்சரே கைதி. யாருக்கு யார் உத்தரவு போடுவது? நாம் இங்கே சிரிக்கிறோம், ஆனால் என் அம்மாக்களுக்கு நான் சொல்றேன், நாடே நம்மை பார்த்து சிரிக்கிறது. இந்த அயோக்கியர்களுக்காக வாக்களித்தீர்கள் தமிழர்களே என்று சொல்லி ஒட்டுமொத்த இந்தியாவும் நம்மை பார்த்து சிரிக்கிறது. ஒரு மினிஸ்டர் உள்ளே இருக்கிறார் இப்ப, அடுத்து ஒரு மினிஸ்டர் இப்ப தயாராயிட்டு இருக்கிறார். அண்ணன் சொன்னதை போல ஓசி ஓசினார். சரி, நீ வாசாமின்ட்டாங்க. அவைய போட்டா எடுத்து வழக்க போட்டு விட்டா அங்க போய் நின்னா மனுஷன் உடம்பு சரியில்லைங்கிறாருங்க, எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாம இருக்குது, தண்டனை குறைச்சு கொடுங்க. நீதிபதி பார்த்திருக்கிறார், ஏண்டா மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிற போது உனக்கு உடம்பு நன்றாக இருந்ததா? தூக்கி இப்ப உள்ள வைக்கிறதுக்காக தயார் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அநேகமாக புரட்சி தலைவரினுடைய 108வது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிற போது இதே இடத்துக்கு அண்ணன் KP Kandan அவர்களுக்கு நான் இப்பொழுதே கோரிக்கை வைக்கிறேன், அண்ணன் கேட்க வேண்டும், நான் இங்கே வர வேண்டும். இதே இடத்தில் நாம் பேசுகிற போது தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை கூட்டம் அநேகமாக புழல் சிறையிலே தான் நடந்து கொண்டிருக்கும். அத்தனை வயலும் அங்கேதான் இருப்பான். இவனும் எந்த அமைச்சரையும் நீக்கப் போவதில்லை. எனவே அமைச்சர் கூட்டம் நடக்க வேண்டும் என்றால் புழல் சிறைக்கு போய் தான் நடத்த வேண்டும். அதிலும் ஒன்றை நல்லா கவனிச்சீங்கன்னா, இருக்கிறதுலயே அதிகமா கொள்ளையடிச்சது ஸ்டாலின் குடும்பம், கருணாநிதி குடும்பம் தான். அவங்கள ஒரு சின்ன கீறல் கூட விழ மாட்டேங்குது பாத்தீங்களா? ஒருத்தரையும் கூட தூக்கலையே. ஏன்?
ஏன் தூக்கலினா இன்னைக்கு மோடி வர்றதுக்கு மஞ்ச பத்திரிகையில, மஞ்ச பத்திரிகை தப்பா நினைச்சிடக்கூடாது, முரசொலிங்கிற அந்த பத்திரிகையினுடைய மஞ்ச விளம்பரம் போட்டிருக்கான். யாருக்கு? மோடி அவர்களை வரவேற்பதற்கு. அதுவே எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இங்கே ஆட்சி நடத்தி கொண்டிருந்த காலத்தில் இந்தியாவினுடைய பிரதமர் வந்தபோது என்ன செய்தான்? கருப்பு கொடியை தூக்கி கொண்டு ஓடினான், தெரு தெருவாக ஓடினான். ஏ கருப்பு கொடியை பார்க்க மாட்டாரடா, அவர் மேல ஹெலிகாப்டர்ல போறான். உடனே விஞ்ஞானி கருப்பு பலூன் விட்டான். ஹெலிகாப்டர்ல போகையில மோடி பார்க்கணுமா? இன்னைக்கு என்ன செய்யறான்? வெள்ளை குடையோடு போய் வரவேற்கிறான். மஞ்சள் நிறத்திலே முரசொலியிலே விளம்பரம் போட்டு வருக வருக என்று கால் பிடிக்கிறான். என்றால் நம்மை பார்த்து இவன் பேசிக் கொண்டிருந்தான், இவர்கள் பாரதிய ஜனதாவிலே இருந்து வரவே முடியாது என்று என் அன்பு சொந்தங்களுக்கு நான் சொல்லுகிறேன். பாரதிய ஜனதா கூட்டணியில் நாங்கள் வெளியேறி விட்டோம் என்று புரட்சி தமிழர் எடப்பாடியார் அறிவித்தார். அறிவித்ததிலே உறுதியாக நிற்கிறார். அந்த உறுதி ஒரு நாளும் தளராது. காரணம், புரட்சி தலைவி அம்மாவின் அரசியல் பாசறையிலே பாடம் பயின்ற மகன் இன்றைக்கு நிற்கிறார். மாறாது. இவன் என்ன சொன்னா, இல்ல இல்ல பிஜேபி கூட போயிருவாங்க அண்ணா. நான் இன்றைக்கும் உங்களுக்கு உறுதிபட சொல்லுகிறேன், மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய மூன்றாவது தலைமுறை அரசியலை வலிமையாக கட்டி தனித்து எழுந்து நின்று கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் அவர்கள் என்று இருக்கிறது. தொலைக்காட்சிகளிலே விவாதங்களுக்கு நாங்கள் போகிறோம். நம்பிக்கைக்குரிய செய்தி ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு தொலைக்காட்சியினுடைய தலைமை ஆசிரியர் ஒருவரோடு உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம் தனிப்பட்ட முறையில். விவாதங்கள்ல பேசினா நம்மளை பேச விட மாட்டாங்க, அதிமுக இருந்து ஆறு போனாலும் பேச விட மாட்டாங்க, அது வேற. தனிப்பட்ட முறையிலே பேசிக் கொண்டிருந்தோம். எப்படி இருக்குதுங்க நிலவரம் நாடாளுமன்ற தேர்தல்? நான் சொன்னேன், பெருமளவு வெற்றி பெற்று வருவோம், கட்டாயமாக நாங்கள் பெருமளவு வெற்றி பெறுவோம் தமிழ்நாட்டிலே. உங்களுக்கு எப்படி தெரிகிறது என்று கேட்டேன். தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரு தொலைக்காட்சியினுடைய தலைமை ஆசிரியர் என்னிடம் சொன்னார், ஏமாந்தா 40க்கு 40 அதிமுக அடிச்சாலும் அதுல ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க, இன்னைக்கு நிலைமை கிரவுண்ட்ல அப்படித்தான். எப்படி இப்படி சொல்றீங்கன்னு கேட்டேன். அந்த அளவுக்கு பெயர் எடுத்திருக்கிறான், அந்த அளவுக்கு மோசடி செய்திருக்கிறான், அந்த அளவுக்கு மக்களை சுரண்டி கொண்டிருக்கிறான். இந்த இங்க சென்னையில வந்த வெள்ளம் அதற்கு பெருஞ்சாட்சி. மழை வருது, முதல் நாள் 24 மணி நேரம் மழை வருது. நான் சத்தியம் சொல்லுகிறேன், இந்த மேடையிலே பேசுகிறேன் என்பதற்காக சொல்லவில்லை, சத்தியம் செய்து சொல்லுகிறேன். நான் முகநூலிலே பார்க்கிறேன், அன்னைக்கு முதல் ஆளாக நான் பார்த்து முதல் ஆளாக வேட்டி மடிச்சு கட்டிட்டு களத்தில் இறங்குனது அண்ணன் KP Kandan அவர்கள் தான். அந்த பெருமைக்கு முகத்துக்கு சொல்லலை, நான் பார்த்தது அவர் தான். செய்தி வர ஆரம்பிக்குது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் களத்துக்கு வந்து விட்டார்கள். அடுத்த நாள் காலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு களத்தில் இறங்கிட்டார்.
ஒவ்வொரு இடத்திலும் நலத்திட்ட உதவிகள் போகிறது, மக்களை சந்திக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிகு இளைஞர்கள் நீருக்குள்ளே இறங்கி மக்களை மீட்க தொடங்கிவிட்டார்கள். இத்தனையும் நடக்கிறது. அரசு எங்கே இருந்தது என்று எவனுக்கும் தெரியவில்லை. இந்த நாட்டினுடைய தலைமை செயலாளர் மழை நின்று ஒரு வாரம் கழித்து மக்களை சந்திக்க போகிறார். ஒரு மனிதர் அவரை பார்த்து கேட்கிறார், இந்த நாட்டினுடைய தலைமை செயலாளர் சீஃப் செக்ரட்டரியை பார்த்து கேட்கிறார், ஒருத்தர் கூட வரலையே ஐயா மழை நின்ன அன்னைக்கு, ஒரு கவுன்சிலர் வரல, எம்எல்ஏ வரல, யாருமே வரலையே ஐயா, ஒரு அதிகாரி வந்திருந்தா கூட எங்களை காப்பாத்திருக்கலாம், 3 நாளா பட்டினி கிடந்த ஐயாங்கிறாரு. அவர் எதுவும் சொல்ல முடியாம தலைமைச் செயலாளர் தலை குனிந்து நிற்கிற காட்சியை பார்த்தோம். இவ்வளவு கேவலமும் ஒரு அரசு உலகத்தில் எங்காவது நடந்திருக்கா? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலும் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் இது போன்ற மழை சேதங்கள் வந்தபோது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், குறைந்தபட்சம் எந்த மனிதனும் பசியால் துடிக்கிற நிலை இல்லை. காரணம், அம்மா உணவகங்களை திறந்து விட்டார்கள். இலவசமாக உணவு வழங்கப்படுகிறது. யார் வேண்டுமானாலும் போகலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அந்த நிலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி வைத்திருந்தது. அட பாவிகளே, இன்றைக்கு பசியில் பட்டினியிலே கதறுகிற மக்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாய்? என்ன சொல்லுவே? பணம் இல்லைங்கிற, நிவாரண உதவி கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. என்ன செய்ய போற? மத்திய அரசிடம் கேட்கிறேன். இங்க பணம் இல்லைன்ட்டு இதே சென்னையில கார் ரேஸ் நடத்துறானுங்க. கார் ரேஸ் நடத்துவதற்கு சில கோடிகள் தேவைப்படுகிறது, சில நூறு கோடிகள் தேவைப்படுகிறது. அதுக்கு நான் வந்து மைதானம் அமைக்கிறேங்க. யாருக்குமே ஒண்ணுமே புரியல. இப்ப எதுக்குடா கார் ரேஸ் நடத்துற? நாங்களே எங்கள் சொந்த வீடுகளுக்குள்ளேயே நீச்சல் போட்டி தான் நடத்தி கொண்டிருக்கிறோம். நீ முதல்ல இந்த நீச்சல் போட்டியை முடித்து வை. கார் ரேஸ் எதுக்குன்னு அப்ப தெரியல. அதுக்கப்புறம் 4 நாள் கழிச்சு 5 நாள் கழிச்சு பார்த்தா ஒரு படம் வருது. அதையும் கூட நம்ம IT wing தம்பிகள் தான் எடுத்து போட்டார்கள். இந்த நடிகை நிவேதா பேத்துராஜ் என்ற ஒரு நடிகை இருக்கிறார். அவர் கார் ரேஸ் ஓட்டிக்கொண்டு காருக்குள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் புரிந்தது, சின்னவா நீ பெரிய வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறாய், நீ மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய், நாங்கள் துடிக்கிற துடிப்பு உனக்கு ஏளன பொருளாய் இருக்கிறது. இந்த நிலை தொடராது, எழுதி வைத்துக் கொள். சரியான சாவுமணியை வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே திமுகவின் தலைமையில் அடிப்பார்கள் தமிழ்நாட்டு மக்கள். இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை.